நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து மேலே மாடியில் உள்ள பால்கனியில இருந்து எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு. என்னால் வீடியோவே போட முடியல ஒரு சில பல காரணங்களால். இனிமேல் வந்து தொடர்ந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ போடணும், போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி போடுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பால்கனியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் indoor plant எல்லாம் வச்சுருக்கேன் நிறையா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டியெல்லாம் மாற்றி வச்சேன். புதுசாக ஒரு 5 தொட்டி வாங்கியிருந்தேன், அதெல்லாம் மாற்றி வச்சேன். அதில் கொஞ்சம் மண்ணு சிந்துருச்சு. அது மட்டும் இல்லை, அங்கே இப்போ கொஞ்சம் காற்று பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்குது. வெயில் அடித்தாலும் கொஞ்சம் காற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் கொஞ்சம் நிறைய அடிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டில் வச்சுருக்கோமா அந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே குப்பரை கவுந்துருது. கவுரும் போது அந்த செடியில் உள்ள மண்ணெல்லாம் கிள சிந்தி சிந்தி பார்த்தீங்கன்னா பால்கனி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே மண்ணாக கிடந்தது. சரி இதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி மேலே மாடிக்கு வந்தேன். வரும்போதே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழைனா பெரிய மழை, அடிச்சு பெய்கிற மழை இல்லை, சும்மா சாதாரணமாக சார மழை மாதிரி தான் பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா அதுவும் எங்களுக்கு தான் மழை கம்மி. அதுக்கு எங்கள் ஊருக்கு கிழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை, பெரிய மழையாக டெய்லியுமே பெய்கிற மாதிரி பெய்யுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக பெஞ்சிருது. ஆனால் நம்ம சைடுக்கெலாம் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, மழையே பெய்ய மாட்டேங்குது. சரி இன்னைக்கு கொஞ்சம் சார மழை மாதிரி பெய்யுதே அப்படின்னு சொல்லி சரி செடிகளை கொஞ்சம் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சேன். ஏன்னா நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் இந்த மழையில் நனையும் போது அந்த செடிகளுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, படிக்கிற வெயிலுக்கு செடிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. நம்ம ஒரு நாள் தண்ணி விடாமல் விட்டுட்டோம்னா அப்படியே சோர்ந்து போயிடுது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக இன்னைக்கு மழை பெய்யுதுன்னு சொல்லி வெயிலில் மாற்றி வச்சிருந்தோமா, சரி மறுநாள் எங்கேயாவது வெளியே போயிட்டோம் இல்லைன்னா செடிகளை எடுத்து உள்ளே வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இலெல்லாம் கருகிருது. எனக்கு ஒரு செடி பார்த்தீங்கன்னா அப்படியே வம்பா போயிடுச்சு. அதுக்குலேருந்து பயமாகவே இருக்குது இப்படி மழை பெஞ்சா எடுத்து வைக்கிறதுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரி வச்சுட்டு காலையில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேலே பால்கனியை வந்து க்ளீன் பண்ணியே ஆகணும். ஏன்னா நான் வீடு கட்டும் போதே ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் வந்து இதில் செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பிளான் போட்டு தான் இந்த இடமே கொஞ்சம் அதிகமான இடம் விட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் சொன்ன ஒரே காரணம் என்னென்னா, கீழே வந்து செடி எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம், ஆனால் கீழே வந்து கரை பிடிக்கக்கூடாது, ரொம்ப குப்பையாக ஆகக்கூடாது, அதாவது ஃப்ளோர் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுல மட்டும் இது பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக நீ எவ்வளோ நாளும் செடி வச்சுக்கோ, ஆனால் ஃப்ளோர் வந்து எதுவும் வேஸ்ட் ஆகிடக்கூடாது, அதனால் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கூட நான் அந்த ஸ்டாண்டெலாம் இல்லாமல் தான் செடி வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஸ்டாண்டு வச்சா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இந்த ஸ்டாண்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. மீஷோலேருந்து வாங்கினேன். கொஞ்சம் எத்தனை ஸ்டாண்டு, 12 ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை, ஆனால் ஓகே ஓரளவுக்கு நம்ம செடிகள் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அதுலேருந்து ஒரு 12 ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்டாண்டு வந்து சாம்பிளுக்காக ஃபஸ்ட்டு வாங்கினேன், ரேட்டு கம்மியாக வாங்கினேன். அது எவ்வளோ வந்தது, 100 ரூபாய் நம்ம வந்தது 4 ஸ்டாண்டு. அது வாங்கினேன். அது பார்த்துட்டு சரி ஓகே குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் 12 ஸ்டாண்டு ஆர்டர் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நம்ம செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடிகள் மாற்றி வச்சதுனாலையும் அதே மாதிரி இந்த காற்றடிக்கல, காற்றடிக்கும் போது செடிகள் வந்து நம்ம பெரிய பெரிய செடிகள்லாம் வச்சுருக்கும் போது அப்படியே குப்பரை கவுந்துருது பயங்கரமாக காற்றடிக்கும் போது. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண்ணாயிருச்சு. சரி பால்கனியும் கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெருக்கி க்ளீன் பண்ணிடணும் தான் ஃபஸ்ட் நாள் வந்தேன். ஆனால் என்னால் முடியவே இல்லை. அது செடிகளெல்லாம் ஒதுங்க வச்சு தேய்க்கிறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் பண்ணணும், அந்த மணிக்கு போயாச்சு. மறுநாள் வெயிலுக்குள்ள வரவே முடியல. மேலே மாடிக்கு வரனாலே அவ்வளோ சங்கடமாக இருந்தது. அந்தால பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஈவினிங்கில் தான் பண்ணலான்னு வந்தேன். நான் வர்றப்போ இருட்டவே செஞ்சிருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சோப்பெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால்கனி அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம தொடிகள் செடிகளெல்லாம் அந்த தொட்டியில் மாற்றி வச்சுருக்கோமா, அதனால் ஓரளவுக்கு க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் நம்ம செடிகள்லாம் வளர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பால்கனி அப்படியே ஃபுல்லாயிரும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் நம்ம ஊர் சைடு சாரமழை பெய்யும். அப்போம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பால்கனி ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா செடிகள் எல்லாம் க்ரோத்து சூப்பராக நல்லா வளர்ந்துருமா. அது மட்டும் இல்லை, நம்ம சைடு சாரமழை பெய்யும் போது நல்லா சில்லுன்னு இருக்கும். அப்போ என் செடிகள் எல்லாமே அவ்வளோ பூஸ்டப்பாக இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் வந்து நம்மகிட்ட என்னென்ன செடிகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி காமிக்கிறேன். நிறைய indoor plant வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன். என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். ஆனால் என்னால் வந்து அவ்வளோ செடிக்கு பேர்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா என்கிட்ட இருக்கிற செடிகள்லேயே 1-2 செடிகள் தான் எனக்கு பேர் தெரியும். அந்த செடிகள்லாம் என்ன செடிகள்னு சொல்லி நான் அப்புறமா காமிக்கிறேன். அப்புறமா நம்ம தோட்டத்தில் ஹேங்கிங் பிளான்ட்டும் இருக்குது. இனிமேல் என்னென்ன செடி இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வர வீடியோக்கள்லாம் காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த தோட்டத்தை நீட்டாக வைக்கிறதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். பாய், thank you.